வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் வந்து சந்தித்த புதிய தலைமுறையின் செய்தி வாசிப்பாளர் vedhavalli jegadheshan அவர்கள் பார்த்தவுடன் சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல்.
அவரை அப்படி
அப்படி எதற்காக திடீரென vedhavalli jegadheshan அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திக்க வந்தார் என்பது பற்றியும், அவரை பார்த்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றியும் மொழி விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
பல்வேறு
பல்வேறு வெளிநாட்டு முதலீடுகளை தமிழ்நாட்டிற்கு ஈர்ப்பதற்காக எட்டு நாள் சுற்றுப்பயணமாக தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கடந்த முப்பதாம் தேதி அன்று ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தார்.
அதன்படி
அதன்படி எட்டு நாள் சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு நேற்று முன்தினம்தான் மீண்டும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னை திரும்பினார்.
அதன்படி
அதன்படி மீண்டும் நேற்றிலிருந்து தனது அன்றாட பணிக்கு திரும்பினார் முதலமைச்சர் stalin.
குறிப்பாக
குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தலைமையில் மாவட்ட செயலாளர் கூட்டம் நடைபெற்றது.
இதில்
இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் மாவட்ட செயலாளருக்கு பல்வேறு அறிவுறுத்தல்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வழங்கினார்.
இப்படி
ஒருபுறம் கட்சி பணியில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிஸியாக இருந்தாலும் மறுபுறம் அரசு ரீதியான பணிகளிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கவனம் செலுத்தி வருகிறார்.
இந்த நிலையில்
இந்நிலையில் இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சென்னை தலைமைச் செயலகத்தில் புதிய தலைமுறையின் செய்தி வாசிப்பாளர் vedhavalli jegadheshan அவர்கள் சந்தித்து பேசியது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது தமிழ் வளர்ச்சித்துறையின் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான மானிய கோரிக்கையின் போது சட்டமன்ற பேரவையில் தமிழ் செய்திகளை தவறில்லாமலும் அழகாகவும் சரியாகவும் உச்சரிக்கும் செய்தி வாசிப்பாளர்கள், நேர்காணல் செய்பவர்கள் மற்றும் நிகழ்ச்சி தொகுப்பாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஆண்டுக்கு நான்கு பேரை தேர்வு செய்து அவர்களை பாராட்டி ஒவ்வொருவருக்கும் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் பரிசு தொகையும் பாராட்டுச் சான்றிதழும் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது.
ஊடகங்களில் ரூபாய் அதன்படி
அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சிறந்த தமிழ் உச்சரிப்பாளர் விருதாளருக்கான தகுதியானவர்களாக வாக்கி சர்வோதய ராமலிங்கம், jegadheshan, ஜோ அருணோதய சொர்ணமேரி, ப மோகன்ராஜ் ஆகிய நான்கு ஊடகவியலாளர்கள் தேர்வு செய்யப்பட்டனர்.
vedhavalli அந்த வகையில்
வகையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் அவர்கள் தேர்வு செய்யப்பட்ட இந்த நான்கு பேருக்கும் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கான காசோலையும் பாராட்டுச் சான்றிதழ் வழங்கி சிறப்பித்தார்.
ரூபாய் இந்த
தான் விருது பெற்ற vedhavalli jegadheshan அவர்கள் இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து வாழ்த்து பெறுவதற்காக சென்னை தலைமைச் செயலகம் வருகை புரிந்தார்.
குறிப்பாக
தனது குடும்பத்தோடு வந்த vedhavalli jegadheshan அவர்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உடனடியாக சந்திக்க அனுமதி கொடுத்தார்.
அதன்படி
அதன்படி தான் பெற்ற விருதை முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் vedhavalli jegadheshan அவர்கள் காண்பித்து வாழ்த்து பெற்றுக் கொண்டார்.
மேலும்
இப்படி ஒரு விருதை அறிவித்து ஊடகவியலாளர்களை ஊக்குவித்து கௌரவப்படுத்தும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு vedhavalli jegadheshan அவர்கள் நன்றியும் தெரிவித்தார்.
முன்னதாக
முன்னதாக vedhavalli jegadheshan அவர்கள் தனது குடும்பத்தோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அறைக்குள் நுழைந்த போது எழுந்து நின்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அவர்களுக்கு மரியாதை கொடுத்து வரவேற்றிருக்கிறார்.
உடனடியாக முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயலை பார்த்து செய்தி வாசிப்பாளர் vedhavalli jegadheshan மற்றும் அவரது குடும்பத்தார் நெகிழ்ந்து போயினர்.
அதாவது
அதாவது ஐடி துறையில் பணிபுரிந்த vedhavalli jegadheshan அவர்கள் செய்தி வாசிப்பு மீது இருந்த ஆர்வத்தின் காரணமாக அந்த வேலையை துறந்து செய்தி வாசிப்பாளராக மாறியது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான சிறந்த தமிழ் உச்சரிப்பு விருது பெற்றுள்ள செய்தி வாசிப்பாளர் vedhavalli jegadheshan அவர்கள் இன்றைய தினம் தனது குடும்பத்தோடு வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்ற இந்த நிகழ்வு பற்றியும், சந்திக்க வந்த செய்தி வாசிப்பாளர் vedhavalli jegadheshan மற்றும் அவரது குடும்பத்தாருக்கு உரிய மரியாதை கொடுத்து வரவேற்று உபசரித்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த இந்த செயல் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
தன்னை